ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மட்டனும் பட்டர் பீன்ஸும் போட்டு ஒரு சூப்பரான குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு பட்டர் பீன்ஸ் எடுத்திருக்கேன். இதை முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, அப்புறம் ஒரு மராட்டி முக்கு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வதங்கி வரணும் இந்த அளவுக்கு. அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க வெங்காயத்தை. இப்போ இந்த அளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடலாம். இப்போ ஒரு மூணு தக்காளி மீடியம் சைஸ் அளவில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்குற டைம்லேயே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இது வந்து மட்டன் மசாலா, இது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இந்த மசாலா பொருள்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம கறியை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இந்த கிரேவி கூட நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ கறி நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு கலந்துட்டு நம்ம ஏற்கனவே பட்டர் பீன்ஸ் வந்து வேக வச்சுருக்கோம், அந்த தண்ணியும் கொஞ்சம் இருக்கும், அதையும் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ குக்கர் வந்து நான் மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. மட்டன் நல்லா வெந்து வந்துடும். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு இருபத்தஞ்சி போல் சின்ன வெங்காயம் உரித்து இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதக்கிட்டு இதில் வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட் வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு முந்திரி சேர்த்துட்டு இதை நல்லா ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க தண்ணி ஊற்றி. இப்போ மட்டன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு, ப்ரெஷர்லாம் அடங்கி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ மட்டன் நம்ம ஒரு பீஸ் எடுத்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். மட்டன் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு நாலு விசில்லையே. இப்போ நம்ம வேக வச்ச பட்டர் பீன்ஸையும் சேர்த்துட்டு இது வந்து ஒரு கொதி வரட்டும்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரவும் நம்ம அரைச்ச இந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜார் கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. குழம்பு உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக சேருங்க, தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிக்க வேண்டியது தான். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். மட்டன் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.